திராவிட முன்னேற்ற கழக பால விழா நிகழ்ச்சி வருகிற இருபத்தெட்டாம் தேதி மாலை ஐந்து மணி அளவில் மச்சேப்பன் கல்லூரி கல்லூரி அருகில் இருக்கிற திருநெல்வேலியில மிக பிரம்மாண்டமான பொதுக்கூட்டம் நடைபெற இருக்கிறது அந்த பொதுக்கூட்டம் எங்களுடைய ஒப்பற்ற தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய தலைமையில் தோழமை கட்சியுடைய அனைத்து அனைத்து கட்சி தலைவர்களும் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்ற இருக்கிறார்கள் சென்னையில கடந்த அதாவது ரெண்டு மூன்று நாட்களுக்கு முன்பாக நடைபெற்ற திராவிட முன்னேற்ற கழக முப்பரு விழா பவள விழா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் நடைபெற்றது இந்த கூட்டம் தோழமை கட்சி தலைவரெல்லாம் பங்கேற்று உரையாற்ற இருக்கக்கூடிய அந்த கூட்டம் மிக சிறந்த முறையில் எழுச்சியான முறையிலே நடைபெற இருக்கிறது காஞ்சிபுரம் வடக்கு மாவட்டமும் தெற்கு மாவட்டமும் ஒருங்கிணைந்து இந்த நிகழ்ச்சியை நாங்கள் ஏற்பாடு செய்ய இருக்கிறோம் இயக்கத்தோடர்கள் தோழமை கட்சி சகோதரர்களும் கலந்து கொண்டு சிறப்பிக்க இருக்கிறார்கள் வாய்ப்பில் வாரம் பத்து நாள் நிச்சயமா துணை எங்களுடைய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர்கள் நிச்சயமாக இன்னொரு வார்த்தை நாளைக்கு கூட அறிவிச்சாலும் அறிவிச்சிருவாங்க தயாரா இருக்கோம் அப்புறம் ஒரே நாடு ஒரே தேர்தல் சொல்றாங்க அது குறித்து நம்ம வம்பல விடாதீங்க